உங்களை பொறுப்பாளரே உங்களை காட்டி கொடுத்துருந்தோமா?
ஓ, கைது செய்து தான் ஒரு வருஷம் தடுப்பில் வச்சுருந்தாங்க.
எத்தனையாம் ஆண்டு உங்களை இப்போ கடைசி யுத்தம் மட்டும் நீங்கள் இருந்தீங்க?
ஓ, கடைசி யுத்தம் மட்டும் இருந்தது.
அந்த சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து இப்போ எங்களை வீட்டு பக்கத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூனேரியை நோக்கி வந்து நாங்கள் வழிகிட போகிறோம். சாரி, பூனேரி என்ற முழங்காவிலை நோக்கி வந்து எங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம். அங்கே முழங்காவில வந்து எங்களுடைய மக்களுக்காக வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்காக வந்து பல வருடங்களாக வந்து போராட்டத்திலிருந்து தன்னை காலை இழந்து குடும்ப வறுமை காரணமாக இன்றைய கஷ்டப்படுற ஒரு 65-60 வயது மதிக்கத்தக்க ஒரு முன்னாள் போராளி ஒரு ஆளை தான் நாங்கள் இப்போ சந்திக்க போகிறோம். இன்றைக்கு வந்து அவருக்கு ஒரு சிறிய உதவியை மட்டும் நாங்கள் அவருக்கு அதை முதல் கட்டமாக செய்து போட்டு வர போகிறோம். அந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கிற எங்களுடைய பிரவீன் அண்ணா வந்து அந்த உதவியை செய்கிறார். அவர் தான் இந்த இவருடைய வீடியோ வந்து மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வரதுக்கு காரணமாக இருக்கிறார். அப்போ அவருக்கு என்னுடைய நன்றிகள். தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு அந்த போராளிக்கு உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னு சொன்னால் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உதவி செய்ய முடியாத நண்பர்கள் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கு வந்து பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் அதனூடாக நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக காணொலியோடு இணைஞ்சு கொள்ளுங்க. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில், கிளிநொச்சி மாவட்டம் தானே என்ன, முழங்காவில் என்ன, முழங்காவில் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வீட்டிலேருந்து கோல் வந்திருந்தது ஒரு முன்னாள் போராளியாக இவர் இருந்திருக்கிறார். பல வருடங்கள் வந்து போராட்டத்தில் இருந்தார். எத்தனை வருஷம்னா 23 வருஷமாக போராட்டத்தில் இருந்தீங்களா?
23 வருஷம். ஆமாம்.
ஓகே, 23 வருஷமாக போராட்டத்தில் இருந்தவர். அப்போ நாங்கள் ஏற்கனவே ஒரு முன்னாள் போராளிக்கு வந்து ஒரு உதவிகள் கிடைச்சாலும் வந்து அந்த உதவியை செய்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கு அங்கே போகணுன்ற கேட்க இவருடைய தொலைபேசி வந்து எங்களுக்கு மிகவும் மனதை தாக்கின விஷயமா இருந்தால் அப்போ உடனடியாக நாங்கள் இங்கே வழிகிட்டு வந்துட்டோம். எங்கள் இடத்துல இருந்து நிறைய தூரம் உங்களோட விட ஏதோ ஒரு 70 கிலோமீட்டர் வருமா?
ஓ,
70 கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன் நாங்கள் இருக்கிற இடத்துல. ஏதோ கஷ்டப்பட்டு தேடி வந்து உங்களோட இடத்த பிடிச்சிட்டோம். சரி, மேலதிகமாக இப்போ எங்களோட விஷயத்தை வந்து விசாரிப்போம். உங்கள் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் எங்களை உங்களுக்கு?
பொன்னுத்துரை புவனேந்திரநாதன்.
பொன்னுத்துரை புவனேந்திரநாதனா.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு போராளின்னு சொல்லி நான் நம்புகிறேன். சொன்னால் உங்களோட தடுப்புக்கு போய் வந்த கார்டெல்லாம் நான் பார்க்கலாம்.
ஓ,
ஆனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து நம்பணும் நீங்கள் போராளின்னு. அப்போ எனக்கு தெரிஞ்சது நான் போராட்டத்தில் இருந்ததில்லை.
ஆமாம்.
நான் அப்போ சின்ன படியன்.
ஓ,
2-3 கேள்விகளை இடையே கிடைக்க கேட்பேன். அதுக்கு சரியான விடைகளை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். என்ன?
சரி.
ஓகே, பொன்னுத்துரை புவனேந்திரன்.
புவனேந்திரநாதன்.
ஸோ உங்களுக்கு வந்து போராட்டத்தால் வைக்கப்பட்ட பேர் என்ன?
போராட்டத்தால் வைக்கப்பட்ட பேர் பரதன்.
பரதனா?
பரதன்.
பரதன்.
ஆமாம்.
ஓகே. அப்போ சரி, எத்தனாம் ஆண்டில் போராட்டத்தில் இணைஞ்சவங்க நீங்கள்?
நஞ்சது வந்து 90.
90ல் இணைஞ்சினீங்களா? 90ல் இணைஞ்சிங்கன்னு சொன்னால் 10-19 வருஷம் தானே இருந்த நீங்கள் போராட்டத்தில். இப்போ 23 வருஷம் பண்ணுறீங்க.
நான் சரியாக தெரியல.
சரியா தெரியலையா?
ஆமாம்.
உண்மையா?
ஓ,
சரி, ஓகே. அது கன வருஷங்கள் என்றாலும் மறக்கலாம். ஓகே, சரி. அப்போ இந்த ரெண்டு கேள்வியில் ஓகே, அந்த ரெண்டாவது கேள்வி அது பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட 19 வருஷம் வந்திருக்கு, அதில் பிரச்சனை இல்லை. குரணைக்காக நான் உங்களை சந்தேகப்படுறேன். ஒரு போராளியை நான் சந்தேகப்படுத்துறேன் இல்லை.
ஆ,
பார்க்குறவர்கள் வந்து சம்டைம் வந்து அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும் ஒரு உண்மையான ஒரு போராளியான்றது.
ஆ,
அவ்வளோ அவங்களோட மனசை காயப்படுத்தணுன்ற நோக்கம் இல்லையா?
ஆ.
சரி, உங்களோட கஷ்டங்கள் இதெல்லாம் என்ன மாதிரி போகுது அங்கே?
கஷ்டங்கள் எங்களுக்கு சாப்பாட்டு அளவிலேயே பெரிய கஷ்டம்.
ம் ம் இப்போ எத்தனை பிள்ளைகள் இருக்கு உங்களுக்கு?
ஒரு பிள்ளை.
ஒரு பிள்ளையா?
ஆமாம்.
எத்தனை வயசு?
13.
13 வயசா?
ஆமாம்.
ஓகே. உங்களுக்கு 60 வயசு அப்படியா?
ஓ 60.
அப்போ பிள்ளைக்கு குறைஞ்ச வயசு இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் கட்டினீங்களா?
ஓ ஆமாம்.
கொஞ்சம் காலம் தள்ளி அப்படி திருமணம் முடிச்சிட்டீங்களா? ஓகே. இப்போ படிக்கிறா அப்படியா?
ஓ
ஓகே. அப்போ படிப்பு ரீதியாக ஏதாவது கஷ்டப்படுறாவா?
படிப்பு ரீதியாக பெரிய கஷ்டம்.
அப்படியா? ம் ம்
இப்போ கிளாஸுக்குரிய பணம் எல்லாம் கட்டுறதெல்லாம் பெரிய கஷ்டம்.
எல்லாம் ம் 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 ஒரே ஒரு பிள்ளை தானே இப்போ உங்களுக்கு? என்ன பொம்பளை பிள்ளை.
ஒரு பிள்ளை. ஆமாம்.
ஓகே. சரி, உங்களுக்கு இப்போ அந்த நான் வந்து அந்த கால் பார்த்தீங்கன்னு சொன்னால்
துடியோட இல்லை இவ்வளோக்கு.
இதோட இல்லை நான் உங்களுக்கு கால் இவருக்கு இதோட இந்த கால் இல்லை, இல்லை பொய்க்கால்லாம் போட்டிருக்காரு பாருங்க.
ம். இந்த துடியோட இல்லை.
ம் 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 என்ன மைன்ஸில் உங்களுக்கு போனதா இந்த கால்?
மைன்ஸில் டிரைவிங் செய்வேன் நான்.
சாரி,
டிரைவிங் செய்து டீம் ஏற்றி கொண்டு போய்க்கல.
என்ன ஏற்றின்னு வந்தீங்க?
டீம் எங்களோட போராளிகள் ஏற்றி கொண்டு வைக்க மணலாத்து பகுதியில் அம்பிஸ்ட் வந்தோம்.
ஓ,
பதுங்கி இருந்து தாக்குது.
மணலாற்று பகுதியிலையா? ஓகே. அப்போ அதில் நீங்கள் டிரைவராக இருந்தீங்களா?
அதில் ஓ நான் டிரைவர்.
அதில்
33 பேர் வீரச்சாவு.
அந்த வாகனத்துக்கு இந்த 33 பேர் இருந்துட்டாங்களா?
ஓ வீரச்சாவு.
ஆ, எப்படி இருந்திருக்குமே அந்த டைம்? எத்தனையாம் ஆண்டு நடந்தது?
ஜேசு குருச்சம்மா.
ஜேஸ் குரு சமர் அதா அந்த கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ
சந்திரிகா கேட்குற அந்த சண்டை அதான்.
ஓ
ஓகே. அது எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது?
அதான் சேர்ந்து எத்தனையாண்டு தெரியல. 97 வந்து ஞாபகம் இல்லை.
அப்படியா? எல்லாமே ஞாபகம் இல்லையா? சரி, ஓகே. நான் அப்போ கால் போயிட்டேன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கப்புறம் என்ன போராட்டத்தில் இருந்த நீங்கள்?
போராட்டத்தில் அதுக்கப்புறம் நான் வாகனம் டிரைவிங் செய்தேன் நான்.
கால் இல்லாமலே வாகனம் செஞ்சுட்டு இருந்தீங்களா?
ஓ ஓ வாகனம் செய்தேன்.
ஆ, ஓடக்கூடிய மாதிரி இருந்தா உங்களோட வாகனம்?
ஓடக்கூடிய மாதிரி இது.
ஆ, ஓகே. எனக்கு ஒரு இருமல் இருமலாக வந்துருக்கு. சரி, அப்போ ஓகே. இப்போ உங்களோட அப்போ இப்போ உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது எதுவும் பண்ணணும்னு சொன்னால் என்ன மாதிரி உதவியை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஹெல்ப் பண்ணிட்டு எனக்கு ஏதாவது இந்த வாழ்வாதார உதவி என்னென்றாலும் கடையோ அல்லது கோழி பண்ணையோ ஏதாவது ஒரு உதவி.
ம் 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 ஆ, இப்போ உங்களால் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா? ஒரு வாழ்வாதாரம் முறைக்கு வந்து அது உங்களால் முடியுமான ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும். ஏதாவது ஒன்றை செய்து வந்துட்டு போங்க, நல்லா தானே, அப்படி காசு வெளிநாட்டிலேருந்து இலவசமாக வருது, ஏதாவது ஒன்றை வாங்கிடணுன்றக்காண்டி சொல்கிறீங்களா? இல்லாட்டிக்கு இந்த இந்த வாழ்வாதாரம் உங்களால் செய்யலாம்ன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை செய்யலாம்ன்ற நம்பிக்கை. ஓ ஆமாம்.
இப்போ உங்களுக்கு ஒரு கோழி பண்ணை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா, இல்லாட்டிக்கு கடை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ரெண்டில் இதென்ன கடை பார்க்க கோழி பண்ணை லேசு.
ஓகே, வீட்டில் இருந்தபடியே உங்களால் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ
ஓகே. அப்போ ஊர்கோழி வளர்க்க போகிறீங்களா, இல்லை பொயிலர் கோழி வளர்க்க போகிறீங்களா, இல்லை என்ன மாதிரி கோழி?
ஊர்கோழி.
ஊர்கோழியா வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆமாம்.
ஊர்கோழின்னா நீங்கள் பூட்டி வச்சு வளர்க்கலாம், துறந்து விடணும்.
ஓ
துறந்து விட்டால் இந்த நாய் பிடிக்கும், அப்படி பிரச்சனை ஒன்றும் இல்லையா?
நாய் பிடிக்கிற பிரச்சனை இல்லை. கூடு வந்து சீமந்தால் கூடு கட்டுவோம்.
கட்டணும் என்ன? ம், சரி.
கட்டி அதை தொடர்ச்சியாக அடைச்சி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் திறந்து விட்டு மற்றும்படி தீனிகள் வேண்டி போட்டு
ம் ம் ம்
செய்யக்கூடிய
செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்போ வேறு எனக்கு இப்போ இந்த போராட்டம் சம்மந்தமான சில விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் எந்த படை பிரிவில் வந்து இருந்தீங்க? இந்த படையணிங்கிற
படையணி மணலாறு கட்டளை பண்ணி.
இல்லை, இந்த இப்படி இருக்குமில்ல, சார்ல்ஸ் ஆண்டனி படையணி, இம்ரான் பாண்டியன் படையணி, நீங்கள்
ஓ நான் மணலாறு. ஓ மணலாறு இயன்னா அந்த தகட்டு
ஈஎன்னாவா? தகட்டு நம்பரா?
ஓ தகட்டு முன் எழுத்து வந்து இயன்னா இயன்னாண்டா மணலாறு.
ஈஎன்னா மணலாறு. அப்படியா? ஓகே. இந்த ஒரு சின்ன விஷயம் ஒன்று எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுது. எனக்கு தெரியாது ஈஎன்னான்றது, பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமாம்
அப்போ ஓகே, உங்களோட வீடியோ நான் நிச்சயமாக அந்த எங்களுடைய உறவுகளுக்கு வந்து அனுப்புவேன்.
ஆமாம்
அப்போ அது உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வரி என்னன்னு சொன்னால் அந்த நேரங்களில் வந்து போராடி இன்றைக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க என்ன?
ஆமாம்.
அப்போ அந்த இப்படியான உறவுகளுக்கு வந்து உதவி செய்யணும்னு ஆசைப்படுற சொந்தங்கள் இருக்குது நம்ம நிறைய பேர்.
ஓ
அவங்களுக்கு அந்த வீடியோ போய் சேர்ந்துட்டேன்னா சரி, சேர்ந்துட்டேன்னா உங்களோட வாழ்க்கை மாறும் நாளைக்கு, பிரச்சனை இல்லையா?
சரி.
இப்போ சேர்க்கிறதா எங்களோட வேலை, அவ்வளோதான்.
ஆமாம்.
அப்போ ஓகே, அப்போ உங்களுக்கு ஒரு கோழி பண்ணி வேண்டாம் அமைச்சு தரணும் என்ன?
போலீஸ் பண்ணி.
சரி, நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று தரேன். நான் வந்தேன்னா இது வந்து உங்களுக்கு சாரி, நான் மன்னிச்சு கொள்ளுங்க தான்.
ஓ ம்
இது உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் வந்த நாங்களும் உங்களுக்கு ஏதோ உணவு தேவைக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் தானே.
ம் ம்
இதை வந்து உங்களுக்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கிற பிரவீன் என்று சொல்லப்படுற அண்ணா தந்திருக்கிறார்.
ம்
இப்போ அவர் அங்கே வந்து உழைக்கிற பணத்தை வந்து என்னையும் தெரியாத ஒரு ஆட்கள் ஆனவர்.
ம்
அப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு ஒரு குடும்பங்களாக வெளியே கொண்டு வாங்க. இப்போ அவர் தன்னால் முடிஞ்ச என்ன இந்த காசை உங்களுக்கு தந்து இந்த உங்களோட வீடியோவை நான் வெளியே கொண்டு வந்து விடுங்க. அதை பார்த்தோன்னே வேறு உறவுகள் அவருக்கு உதவி செய்யும். அப்போ இந்த வெளியே கொண்டு வரதுக்கு அவர் உதவியாக இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அதை கிடைக்கிறதுக்கு ஒரு காரணம் இன்றைக்கு உங்களை வெளியே கொண்டு வர இந்த பணம் மூலமாக. இந்த காசை நம்பி தான் நாம் போகிற வீட்டுக்கு ஒரு 5000 ரூபா காசை கொடுக்கலாம் என்ற நம்பிக்கையில் இந்த 5000 ரூபாய் இல்லாட்டி நான் உங்களோட வீட்டை வந்திருக்க மாட்டேன். அப்போ அந்த அடிப்படையில் வந்து உங்களோட குடும்பம் வெளியே வர்றதுக்கு இந்த பிரவீன் என்ன தான் காரணமாக இருந்திருக்கிறார். அப்போ அவர் வந்து சுவிஸில் இருக்கிறார். அப்போ அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
ஆமாம், அவருக்கு மிக மிக நன்றி.
ம் சரி. ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 60 வயசாகிட்டுது. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக காயம்னு சொன்னாங்க, பார்க்கலாமா?
ஓ இது
நல்லா ஷர்ட்லாம் இன் பண்ணி வந்திருக்கிறீங்க, கலெக்ட் ஒரு மாதிரி இருக்குது.
இல்லை, இதுக்குள்ள ரவுண்ட்ஸ் இருக்குது.
ரவுண்ட்ஸ் இப்பயும் இருக்குதா?
இதில் கழுத்துக்குள்ள ரவுண்ட்ஸு.
ஆ, இப்பயும் இருக்கா?
ஓ கழுத்துக்கு ரவுண்ட்ஸு, மற்ற காலுக்கு ரவுண்ட்ஸ் அதை எடுக்க இல்லாது.
ஓ
நான் பவனியா ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அப்புறம் இதை எடுத்தால் வந்து கழுத்துக்குள்ள உணர்ச்சி இல்லாமல் போடுவோம்.
ஆ அப்படியா?
ஓ அது இந்த
ம் ம். இந்த காயம் ரவுண்ட்ஸ் போன காயமா?
ஓ மெயின் நரம்போட இருக்கு.
அந்த முழு ரவுண்ட்ஸ் இருக்கா உள்ள உங்களுக்கு?
ஓ பிளட் அந்த குண்டு குண்டு தான்.
குண்டு குண்டு துளைச்சி கொண்டு போகிற குண்டு
ஓ அந்த குண்டு இதுக்கு இருக்குது, மற்ற காலுக்குள்ளே இருக்குது. கால் இல்லை இல்லை, இந்த மெயின் நரம்போட இருக்குது.
தொட்டு பார்த்தா தெரியாதா குண்டு?
இந்த காயம்
ஆ ஆ it's okay, பிரச்சனை இல்லை.
எல்லாம் இருக்குது.
இருக்குதா?
ஓ மற்றது காலில் வந்து இடுப்புக்குள்ளே ரவுண்ட்ஸ் இருக்குது, அதுவும் எடுக்கல.
இதுலேயும் காயப்பட்டு, கால்லேயும் காயப்பட்டு.
அதை எடுத்தாலும் பிரச்சனை.
ம் ம் ம். இப்போ நீங்கள் போய்க்க உங்களுக்கு ஒரு குண்டொண்டு வச்சா வடிச்சது உங்களை வாகனம் இல்லை?
இப்படியே கீழே உணர்ச்சி. ஆனால் ஃப்ளேமர் வச்சது கிளேமர் படித்தது.
ஆ
ஆனால் அடித்தது பெரிய கெளி வெப்பனால அடிச்சிருக்கிறாங்க. அந்த கெளி வெப்பம், கெளிக்கடிக்கிற வெப்பனால அடித்தது.
என்ன ஹெலிகாப்டரா? ஹெவி வெப்பன் அடிச்சிருக்காங்களா?
அடிச்ச இடத்த இதுலேயும் பட்டு இதுலேயும் பட்டது.
அப்படியா?
மற்ற பீஸுகள் உடம்பெல்லாம் பீஸ் தான்.
எத்தனை பேர் போனீங்க அதில் மொத்தம்?
அதில் 35 பேர் போய் 3 பேர் தான் மிஞ்சினா, மிச்சமெல்லாம் வீரச்சாவு.
அப்படியா? பொம்பளை அக்காக்களா இல்லை ஆம்பளை?
ஆம்பளை எல்லாம் ஆம்பளை.
ஆம்பளை
எம்மோ மாஸ்டர் பயிற்சி கொடுக்குறார்கள்.
எம்ஓ மாஸ்டர் மாதிரி பயிற்சி கொடுக்குறாங்களா?
ஓ
அப்படியா? அப்போ இது கொஞ்சம் பிரபலியமான ஒரு இதாக இருந்திருக்கும் அந்த டைமில் நினைக்கிறேன்.
ஆமாம்.
என்ன கூடுதலான போராளிகளுக்கு, பழைய போராளிகளுக்கெல்லாம் இந்த நடந்த விஷயம் தெரியும்.
முதல்
எந்த இடத்துல நடந்த இந்த விஷயம்?
மணலாறு, மணலாறு வெளியோயா கண்டடா.
மணலாறுல நடந்தா? மணலாறு வெளியோயா?
ஓ
மணலாறு எந்த மாவட்டத்துக்கு வருது? யாழ்ப்பாணம் இல்லை?
ஓ
மணலாறு தான் அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணலாறு தான் ஒட்டி அடிபாடு நடக்கிற இடமா இருக்கும். என்ன போராளிகள் வீரச்சாவடைஞ்சு வந்தாங்க, சின்ன பிள்ளைகளா இருக்காங்க, என்ன வீரச்சாவாக இருந்தாலும் மணலாறு மணலாறு மணலாறுன்னு சொல்லுவாங்க. இது யாழ்ப்பாணம் போய்க்க வாரதில்லை இல்லையா?
யாழ் மாவட்டத்துக்கு விரால்
வெளியோயான்னு சொல்கிற சிங்கள ஏரியாவா அது?
சிங்கள ஆக்கள் முதல் குடியிருந்த இடம்.
குடியிருந்த இடமா?
ஓ ஓ
அதுக்காக நிறைய போராளிகள் இருந்திருக்காங்க என்ன தெரிஞ்சுன்னு. இப்போ நீங்கள் சொல்கிற ஜேசிக்கு சண்டை இல்லை, அதுக்கு பிறகு இப்போ 2005 2004 எல்லாம் 2006 எல்லாம் அந்த மணலாறுக்கான நிறைய பேர் சேர்த்த மாதிரி நான் பார்த்துருக்கிறேன்.
ஓ ஓ
ஏன்னா வீரஜாவன் வரைக்கும் மணலாறு மணலாறுன்னா மாறாது.
ஓ
ஆ சரி, ஓகே. உண்மைக்குமே அது ஒரு சோக சம்பவம் தான். எத்தனை ஆண்டுன்னு உங்களுக்கு சரியாக ஞாபகம் இல்லையா?
அந்த இணைஞ்ச ஆண்டா
இல்லை நீங்கள் அந்த குண்டு வெடிப்பு நடந்த சம்பவம் உங்களுக்கு இல்லை மறந்துட்டீங்க.
குண்டு வெடிப்பு நடந்த இந்த இது
அது என்னன்னு சொன்னால் இவர் கொஞ்சம் 60 வயசுக்கு மேற்பட்டிருக்கிறால வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மறக்கிற தன்மை ஒன்று இருக்குது அவர்கிட்ட, அவ்வளோதான். அது இல்லை எங்களுக்கு வயசு போக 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 அது எல்லாருக்குமே அந்த விஷயம் மறதின்றது வரும் தானே. எனக்கே இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எத்தனையாம் ஆண்டு என்ன மாதம்னு எனக்கு தெரியாது. ஆ ரெண்டு
ரெண்டு பேர் மாவீரர், தம்பி ஒன்று தங்கச்சி ஒன்று.
உங்களோட
வெள்ளை சொன்னேன்.
உண்மையாவா?
ஓ
தம்பி, உங்களோட கூட பிறந்த தம்பியும் தங்கச்சியும் மாவீரரா?
ஓ தம்பி. ஓ
அவையில் எத்தனையாம் ஆண்டு இருந்தது?
அவ வந்து இன்னி பிறகு தான் நினைஞ்சது.
ஆ
வருஷங்கள் எவ்வளோன்னு தெரியல. ஒரு ஆள் வந்து இங்கே பலப்பகுதி முகமாலை பகுதியில் வீரச்சாவு.
பல. ஓ ஓ ஆ நான் சொன்னால் முகமாலை, முகமாலை தான் யாழ்ப்பாணம் ரோட்டுக்கு இருக்குது. ஓ சாரி சாரி. ஓகே.
முகமாலை பகுதியில் வீரச்சாவு.
ஓ ஓ அதில் ஒரு ஆள் இருந்தார். இப்போ கிட்ட இல்லை எங்களை இந்த போராட்டம் ஓய்கிற டைம்லையா இல்லை 2009 அந்த டைம்லையா?
நடுக்கட்டம்.
நடுக்கட்டத்துக்கியா? மற்றவர் என்ன இருந்தார்?
மற்றவர் வந்து மணலாத்து பகுதியில், மணலாறு நெடுங்கணி பகுதி, நெடுங்கணி பகுதியில் வீரச்சாவு.
மணலாத்து போகலையா? ஓ ஆ சரி.
அவர் டிராக்டரில் சாப்பாடு உணவு கொண்டு போகிற நேரம் அவர் வீரச்சாவு.
ஆ ஆ இப்போ உங்களோட குடும்பத்தில் மொத்தம் எத்தனை சகோதரர்கள் இருந்தீங்க நீங்கள்?
எங்களில் வந்து மொத்தம் 8 பேரில் இப்போ 2 பேர் தான் இருக்கிறோம். எல்லாம் தாக்குதலில் வீரச்சாவடைஞ்சாக்களை தவிர மற்ற ஒரு வருஷம் இந்த சண்டைகளுக்குள்ள தன் அம்மா அப்பா எல்லாம் வந்து இப்போ 2 பேர் தான் இருக்கிறோம்.
ஆ எல்லாம் இருந்தா? ம் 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 ஆனால் இவரில் கொஞ்சம் ஆள் வயசு போன மாதிரி உங்களோட முகத்தில் காட்டல, கொஞ்சம் இளமை தான் இருக்குது. எனக்கு இப்போ ஒரு 50 வயசு சொல்லலாம் உங்களுக்கு.
கொஞ்சம் வீட்லேயே வெளியே தெரியற குறைவா? நீங்கள் வீட்லேயே இருக்கிறீங்க அப்படியா? ம் ம்.
நான் விளக்கு மாதிரி அடிக்கிறது அந்த ஆப்ப இருக்கு இதுகள் செய்கிறது கைப்பாங்க.
விளக்கு மாதிரி அடிக்கிறீங்களா? ஆ ஓகே. ஆ ஆ ஆ சரி. ஏதோ உங்களோட நான் விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வரேன். நீங்கள் கேட்ட விஷயம் கிடைக்கும். அதை பிள்ளைங்க படிப்பு விஷயத்துக்கும் பார்க்குறேன். ஏன்னா உண்மைக்குமே உங்களை நான் இங்கே வந்து பார்த்தேன்னா உண்மைக்குமே வீடு ஒழுகுது, மழை பெஞ்சுன்னு இருக்குது இந்த டைம்.
ஆமாம், குசினியெல்லாம் ஓ குசினியெல்லாம் தண்ணி.
இப்போ போனால் பார்க்கலாமா ஒழுக்கா? ஆ சரி. இப்போ
இப்போ அங்கால பத்திக்கெல்லாம் சமைக்கிறாங்க அந்த.
அங்கே வாங்க பாவம். நீங்கள் இதில் சமைக்கிற இடத்த பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கானவே சமைக்கணும். இந்த சமைக்கிற இடத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதான் நான் எங்கடாப்பா அடுப்பை காணையிலேருந்து தேடி கொண்டு இருக்கிறேன். சமைக்கிறேன் வந்து கிடக்குது அடுப்பை. ஓகே, இதுல எல்லாம் நெருப்பு மூட்டி தான் இருக்கணும். ஓகே.
வேறு என்னண்டா, இப்போ நான் கடைசியில் இராணுவத்திட்ட சரணடைஞ்சது வந்து எங்களுடைய ஆட்களால் வந்து எங்களோட பொறுப்பாளர் மேலால் காட்டி கொடுக்கப்பட்டு தான் கைது செய்தவங்க.
இல்லை, உங்களை பொறுப்பாளரே உங்களை காட்டி கொடுத்துட்டோமா?
ஓ கைது செய்து தான் ஒரு வருஷம் தடுப்பில் வச்சுருந்தவங்க.
எத்தனையாம் ஆண்டு உங்களை இப்போ கடைசி யுத்தம் மட்டும் நீங்கள் இருந்தீங்க.
ஓ கடைசி யுத்தம் மட்டும் இருந்தது.
அந்த கால் இல்லாதோட கூட நீங்கள் அந்த டிரைவிங் செஞ்சு கொண்டு இருந்தா இருக்கீங்க கடைசி போயிட.
ஓ ஓ இருந்தது. கடைசி மட்டும் காயக்காரர் சண்டை காயக்கார இழுத்து கொண்டு இருந்தோம்.
ஓ ஓ ஓ. அதுக்கு பிறகு எப்படி எந்த இடத்துல வச்சு உங்களை தளபதி மாதிரி காட்டி கொடுத்தது?
இங்கே
முள்ளிவாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால் பகுதி.
முள்ளிவாய்க்கால். ஓகே. அதுக்கப்புறம் எத்தனை எவ்வளோ காலம் தடுப்பில் இருந்தீங்க?
ஒரு வருஷம் 12 மாதம்.
ஒரு வருஷம். நான் இப்போ உங்களோட தடுப்பில் இருந்த காட்டை பார்க்கலாமா?
ஓ காட்டு ஓ இந்த காட்டு மற்ற ஓ
இருக்கா? எடுத்து பாருங்களாமா? நான் நினைக்காதீங்கோ, நான் உங்களை போராளிலேன்னு சந்தேகப்படுறேன்னு நினைக்காதீங்க.
ஓ ஓ ஓ
எனக்கு நம்புறேன், மற்றாக்களும் பார்க்குறாக்களும் உங்களை நம்பணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சிலர் வந்து சில சில இடங்களில் போய் சிலர் வந்து போராட்டங்களில் போராளியாக இல்லாமல் சும்மா பொய்யும் சொல்கிறாங்க.
ஓ
அப்போ
மச்சான் வந்து நான் சேர்ந்தது நல்ல ஞாபகம். 89 கடைசி 90 ரூபா நான் நினைஞ்சேன்.
ஓ ஓ தொண்ணூறு
காட்டிலே இருக்கும் அந்த நான் இல்லை இல்லை ரிலீஸ் ஆகின இது அந்த இதில் இருந்து தடுப்பில் இருந்து ரிலீஸ் ஆகின எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க.
சேர்ந்த ஆண்டா? ஓ ஓ ஓ ஆ
மற்ற அந்த ஐசிஆர்சி தான் வந்து விடுதலை ரிலீஸ் ஆகினது.
ம் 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 ம்
அந்த காட்டும் இங்கே இருக்குது. மற்ற ஒரு பெரிய காட்டவை தந்திருக்கு. நம்ம இப்போ சிஐடிக்காரரோ வேறு வித்தியாசமான ஆட்கள் வந்து அப்படி என்ன பிடிக்கவும் வந்தவன்.
ம் ம்
அதை தண்டோடனே சரியான்னு சொல்லி விட்டு போனவன்.
ம்
சரி உங்களுக்கான வாழ்வாதாரங்களை நீங்கள் செய்யக்கூடிய செய்ய சொல்லி, ஆனால் ஒரு உதவியும் இல்லை.
ம் ம் இல்லைண்ணா.
அப்போ உங்களுக்கு இந்த காலெல்லாம் யார் கவர்மெண்டால் போட்டு தந்தாங்களா கால் உங்களுக்கு போய் கால்?
கால் முதல் அங்கே தடுப்பில் வச்சிருக்க 2 தரம் போட்டு தந்தது.
ஆ ஆ
அதே பிறகு இப்போ காலுக்கு காசு தான். இந்த ஏப்பூரெல்லாம் காசு தான். 60,000 70,000 ரூபான்னு எடுக்கிறாங்க காலுக்கு.
அதானே.
இப்போ இது
இப்போ இந்த கால் நீங்கள் எத்தனை எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா மாற்றணும்?
அது நாங்கள் போட்டு நான் இங்கே சும்மா இருக்கிறல்ல புல்லு செருவு இந்த புல்லெல்லாம் நான் தான் அடித்தது.
ஆ ஓ
இந்த புல்லு வலிஞ்சாலெல்லாம் அங்கே பாருங்க அப்படி கிடந்தது. அதில் கிடக்கு அதே மாதிரி கிடந்தா எல்லாம் கத்தியால் அடிக்கணும்.
ஆ ஓ நீங்களா கத்தியால் அடிச்சிங்களா?
ஓ இஞ்சாலும் அடிச்சு இஞ்சாலும் அடிச்சு.
ஏதாவது வேலை செஞ்சுன்னா இருப்பீங்க.
ஓ அப்போ இதுல எல்லாம் கொஞ்சம் கிடக்கு. இன்னும் மழை விட்டு 2 நாள் மழை விட்டு தந்திருந்தா அதுவும் அடிச்சு போடும்.
ம் ம். ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாவுடைய தடுப்பில் இருந்ததுக்கான இது பத்திரம்.
ஓ
ஓகே, நீங்கள் தான்
மற்ற ஐசிஆர்சி கார்டு விடுதலை செய்யப்பட்ட அந்த பேசினுக்கு கிடந்தது.
விடுதலை பத்திரம். மேலே புகைப்படம் மூலம் பிரசுரிக்கப்பட்டுள்ள உள்ள பொன்னுத்துரை.
இந்த பேசினுக்கு கிடந்தது பொன்னுத்துரை புவனேந்திரநாதன்.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? பொன்னுத்துரை புவனேந்திரா. ஏன் புவனேந்திரா பேர் இருக்கு உங்களுக்கு?
புவனேந்திராண்டா அவன் கடை சிங்கள அப்படி தான் அடிச்சாங்க.
சிங்களத்தில் அடிச்சிருக்காங்க. உங்களோட பேர் புவனேந்திரன்.
புவனேந்திரநாதன்.
புவனேந்திரநாதன். ஓகே.
அந்த ஐசிஆர் தான் வந்து ஓமோ
2010 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படியா? ம் சரி, ஓகே அண்ணா. ஓகே.
ஐசிஆர்சி தான் வந்து எங்களை ரிலீஸ் ஆக்கினது. அவர் என்ற
ஏன் இதில் போட்டிருக்கீங்க? உறுதிப்படுத்துகிற பத்திரமானது 6 மாத காலத்திற்கு மாத்திரம் செல்லுபடியானது சொல்லியிருக்கீங்க.
அது சரியில்லை என்னது கண்டு
ஓகே, இந்தாங்கம்மா, thanks. குருணைக்காயங்கோ. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்டா.
சரி சரி
என்னன்னு சொன்னால் இப்போ இவருக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு 5000 ரூபா நிதியுதவியை வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற எங்களுடைய பிரவீன் அண்ணா வந்து வழங்கியிருக்கிறார். அப்போ அவருடைய நிதியூடாக அவர் வெளியே வாரார். தன்னை பிரச்சனையில வந்து சொல்லிட்டார். உண்மைக்குமே வந்து சிலர் போகிற இடங்களில் வந்து கவலைப்பட்ட கதைப்படம், சிலர் சிரிச்சு கூட எங்களோட கதைப்படம், சிலர் தன் நடுத்தரமாக கதைப்படம். அதாவது அவரவருடைய குண இயல்பு. இங்கே வந்து பார்த்ததில் வந்து 23 வருஷம், கிட்டத்தட்ட 23 வருஷமாக போராட்டத்தில் இருந்து காலை இழந்திருக்கிறார். இவர் ஓடிக்கொண்டு போன வாகனத்திலேருந்து 33 பேர் வந்து அந்த கனரக ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு 32 பேர் வீரச்சாவடைஞ்சு அதில் 3 பேர் தப்பி இருக்கணும்.
வீரச்சா
அதில் அன்னையும் ஒரு ஆளாக தப்பி இருக்கிறார். அப்படி காலை இழந்தும் வந்து இறுதி போர் வரைக்கும் வந்து தன்னால் முடிஞ்ச உதவியை போராட்டத்துக்கு வழங்கி கொண்டிருந்தார். இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை எனக்கு சொன்னதால நான் இங்கே வந்தேன். இப்போ 13 வயசுல இவருக்கு ஒரு பிள்ளை இருக்கிறா, அவ படித்து கொண்டிருக்கிறா. இவருடைய மனைவி தான் கிளீனிங் வேலை செய்கிறாங்க. அந்த அந்த பணத்தில் நீங்கள் வாழ்றீங்க.
ஓமோ ஓ
அப்போ அந்த தெரியும் கிளீனிங் வேலை செய்கிறாங்க.
யூஎஸ் பேங்க்.
அப்போ அந்த அதனூடாக கிடைக்கிற வருமானத்தில் வந்து செய்கிறாங்க. இப்போ எங்கள்கிட்ட வந்து ஒரு வாழ்வாதாரமாக ஒரு உதவியை செய்ய சொல்லியிருக்கணும். முடிஞ்ச உறவுகள் வந்து அவர்களுக்கு வந்து அந்த உதவியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அவர்களுக்கான அந்த உதவியை செய்து கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த உதவியை வழங்கின பிரவீன் அண்ணாவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.